மதுவிலக்கு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் மயிலாடுதுறை டிஎஸ்பி அலுவலக வளாகத்தில் நாளை 20ஆம் தேதி ஏலம் விடப்பட போவதாக மாவட்ட காவல்துறை அறிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் டிசம்பர் 20ஆம் தேதி ஏலம் விடப்பட உள்ளது என மாவட்ட எஸ்பி கோ ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்கள் மற்றும் மயிலாடுதுறை, சீர்காழி மதுவிலக்கு அமல் பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ள மதுவிலக்கு தொடர்பான குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 8 நான்கு சக்கர வாகனங்கள், 63 இரண்டு சக்கர வாகனங்கள் என மொத்தம் 71 வாகனங்கள் அரசுக்கு ஆதாயம் செய்யும் பொருட்டு நாளை டிசம்பர் 20ஆம் தேதி காலை 11 மணிக்கு மயிலாடுதுறை உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் முகாம் அலுவலக வளாகத்தில் ஏலமிடப்பட உள்ளது. ஏலம் விடப்பட உள்ள வாகனங்கள் 19ஆம் தேதி காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை மயிலாடுதுறை உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் முகாம் அலுவலக வளாகத்தில் சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் நுழைவுச் சீட்டு பெற்று பார்வையிடலாம். மேலும் வாகனங்களின் ஏலம் குறித்த அனைத்து விவரங்களையும் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஏலத்திற்காக காட்சிப்படுத்தப்படும் வாகனங்களின் உரிமையாளர்கள் தங்களின் வாகனத்தை பெற்றுக்கொள்ள அரசு நிர்ணயித்துள்ள தொகை மற்றும் அதற்குண்டான 18% ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும். மற்றவர்கள் பொது ஏலத்தின் போது ஏலத்தில் நிர்ணயிக்கப்படும் தொகை மற்றும் அதற்குண்டான 18% ஜிஎஸ்டி சேர்த்து செலுத்த வேண்டும். ஏலம் கேட்க விரும்புபவர்கள் இருசக்கர வாகனத்திற்கு 1000 ரூபாய் மற்றும் நான்கு சக்கர வாகனத்திற்கு 5000 ரூபாய் முன்பணமாக டிசம்பர் 20ஆம் தேதி காலை 9 மணிக்குள் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் செலுத்த வேண்டும். முன்பணம் செலுத்தியவர்கள் மட்டும் ஏலத்தில் பங்கு கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். ஏலம் எடுத்தவர்கள் ஏலத்தொகையை முழுவதும் உடனடியாக செலுத்தி வாகனத்தை அன்றே பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏலம் பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள 9442346507 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என அச்செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளனர்.